வணக்கம் நேயர்களே. ஒரு 8 நாள் இடைவெளி என்று நினைக்கிறேன். காரணம் ஏற்கனவே சொல்லியிருந்தது தான். அதனால் அதை திரும்ப பேச வேண்டாம். அதில் நான் நினைத்தபடி இந்த ஒரு வாரத்தில் ஒரு 4 நாள் தான் அதற்குன்னு யூஸ் பண்ணேன். ஏறக்குறைய அந்த 2 கதைகள், இரண்டும் வெவ்வேறானவை கதைகள் சினிமாவுக்கு ஏற்றவாறு கதை திரைக்கதை என்று மாற்றி அதை விரிவாக்கம் செய்து ரெடி செய்து விட்டேன். இனி அடுத்த வாரத்துக்கு மேலே அது சம்மந்தமாக சென்னை போகலான்னு இருக்கேன். அதே சமயம் இந்த வீடியோக்கள் இப்போ கடந்த வாரம் நிறைய கண்டென்ட் வந்தது. மகாவிஷ்ணு விஷயம், இவங்க விடுதலை சிறுத்தையும் இவங்களும் நாடிய தொடர் நாடகங்கள் எல்லாம் நிறைய போட்டிருக்கலாம். ஆயினும் அதுதான் நான் சொல்லிட்டேன், நான் ஒன்றும் சம்பாதிக்கிறதுக்கு இந்த துறைக்கு வரலை. அதை முதல்ல திரும்பவும் சொல்லிக்க விரும்புகிறேன். அதனால தான் நான் இனிமேல் வந்து ஏதாவது ஒரு முக்கிய அரசியல் நிகழ்வாக ஒரு அது பேசலாம் என்று நினைத்தால் ஒரு சில வீடியோக்கள் போடுவேன். மற்றபடி ஏதாவது பொதுவான விஷயங்கள், கலாச்சாரம், சமூகம் நிலைகள் போன்ற பல விஷயங்களை கேமரா மூலம் படம் பிடித்து காட்டலாம் என்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். சரி, இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்ளுகிற விஷயம் வந்து பரபரப்பாக அந்த 10 நாளாக ஓடிட்டு இருந்தது இல்லையா, விடுதலை சிறுத்தைகளின் அதீத பாய்ச்சலும் திமுகவின் பம்பலும் இதெல்லாம் நடந்தது. மனசுக்கு என்ன நடக்கணுங்கிறது எனக்கு தெரியும், என்ன நடக்குங்கிறது இதில் தெரியும். நான் என்ன நடக்குன்னு நினச்சேனோ அதில் தான் கொண்டு வந்து முடிஞ்சிருக்கு. ஆனாலும் இது நிரந்தரமா, இந்த விஷயம் நிரந்தரமா என்றால் நிச்சயமாக இல்லை. திமுகவும் மனதிற்குள் வேறு திட்டங்கள், மாற்று திட்டங்களுக்கும் ரெடியாகி கொண்டு உள்ளது. அதுபோலவே அதற்கு மெயின் காரணம் விடுதலை சிறுத்தை. ஏனென்றால் ஒரு விஷயம், அதாவது விடுதலை சிறுத்தையை நன்றாக தொடர்ந்து கவனித்தவர்களுக்கு ஒன்று தெரியும். அவர் இந்த கூட்டணியில் ஆட்சியில் பங்கு, கூட்டணி பங்கு மட்டுமல்ல ஆட்சியில் பங்கு என்பதை 14 இறுதியில் நினைக்கிறேன், 2014 அந்த 14 படுதோல்வி திமுக அடைந்ததனால் அந்த குரலை வெளியே இதுதான் சமயம் என்று கருதி எழுப்பினார். ஆனால் என்ன நடந்தது?
திமுக அவரை வெளியேற்றிவிட்டது. என வெளியேற்றிவிட்டது. அதை அவர் எதிர்பார்க்கல. அவர் இந்த படுதோல்வியில் இருக்கும் திமுக அதை ஏற்றுக்கொள்ளும் என்று நினைத்தார். ஆனால் திமுக வெளியேற்றிவிட்டது. வெளியே அனாதையாகி போன விசிகா வேறு வழியின்றி தொடர்ந்து அலைந்து விஜயகாந்தை கெஞ்சி கூத்தாடி அவரை நம்ப வச்சு, நம்ம தான் 50 சீட்டு வருவோம், நீங்கள் தான் துணை முதல்வர் என்று, முதல்வர் அல்லது துணை முதல்வர் என்று நம்ப வைத்து, அது நடந்த கதையெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். என்ன ஏன்னா அதில் அந்த தேமுதிகவை சீரழித்ததில் ஒரு முக்கிய பங்கு விசிகாவுக்கு உண்டு. எனவே சீரழிக்கணும்னு சீரழிக்கலை, இவருக்கு போக்கு இல்லை. அப்போ தேடுறாரு, ஏதாவது 4 பேரை பிடிச்சி ஒன்றானாத்தான் ஏதாவது எலெக்ஷனை சந்திக்க முடியுங்கிற நிலை. அதில் பலிகடா இவரை போல் எல்லாமே சொற்ப வாக்கு. இவருக்கு அன்றைக்கி 0.5% வாக்கு கூட கிடையாது இவரிடம் அன்றெல்லாம். இன்றைக்கு இருக்கிற வாக்கு நிலை வேறு. விசிகாவுக்கு அன்று 0.5% கூட கிடையாது. அவர் கூட இருக்கிற எல்லா கட்சியும் 0.5%க்கு கீழே தான். மதிமுகவோ கம்யூனிஸ்ட்டு எல்லாமே இப்படித்தான். ஏன்னா ஒன்றும் இல்லை. ஆனால் அன்றும் 7-8% வாக்கை கையில் வச்சிருந்த கட்சி தேமுதிக. ஏன்னா அந்த தேமுதிகவை அந்த தேர்தலில் சின்னாபின்னப்படுத்துறதுக்கு தான் இவருடைய சொந்த திட்டம் பயன்பட்டது. சரி, ரைட், அது கடந்து போன விஷயம். ஆனாலும் அவருக்குள் மனதிற்குள் தொடர்ந்து அந்த வேட்கை மட்டும் இருந்து கொண்டுதான் இருந்தது. அதாவது ஆட்சியிலும் அதிகார பகிர்வு கூட்டணி கட்சிக்கு தர வேண்டும், அதிலும் குறிப்பாக பட்டியல் சமூகத்திற்கு தர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் அவருக்கு தொடர்ந்து அந்த எண்ணம். அது சரியா தவறா என்றால் நிச்சயம் ஒரு கோணத்தில் சரிதான். அவர் ஆசைப்படுவதை நாம் தவறு என்று நிச்சயம் சொல்வதற்கில்லை தார்மீக ரீதியாக. ஆனால் அது இவ்வாறான ஜாதி அமைப்பில் இறங்கும் கட்சிக்கு தருவதை மக்கள் அங்கீகரிப்பார்களா? அதுதான் பெரிய கேள்விக்குறி. நான் கடந்த காலங்களில் கட்டுரைகளில் சொல்லியிருக்கிறேன். என்ன, நிச்சயம் திமுகவோ அண்ணா திமுகவோ ஆட்சியில் அமரும்போது நிச்சயம் பட்டியல் சமூகத்திற்கு 5 துறைகள் வழங்கப்பட வேண்டும். அதாவது 5 மந்திரிகள் வழங்கப்பட வேண்டும். அந்த 5 மந்திரிகளிலும் ஒரு 2 துறையாவது பவர்ஃபுல்லான துறை கொடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். அதுதான் உண்மையான சமூக நீதி. அது அதே பட்டியல் சமூகம்தான், ஆனால் அவர்கள் இருப்பதோ திமுகவோ அல்லது அதிமுகவோ என்ற நிலையில் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஜாதியில் இவர்களுக்கு பல மைனஸ் பாயிண்ட் இருக்குது. காதல் நாடக அந்த இதில் இவர்கள் பேசிய பல வித பேச்சுக்கள் ஆங்காங்கே அமைதியான சமூகங்களை வம்பு கிழுத்து அவர்களை அப்படியே அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கும். அதான் காலம் மாறுது. சொல்லுவாங்க இல்லையா, நாங்கள் அடுக்கப்பட்டோம், ஒதுக்கப்பட்டோம், பிசுக்கப்பட்டோம்னு. இப்போ அது மாதிரி பிற அமைதியான சமூகங்களில் இவங்க ஒடுக்கி தான் வச்சுருக்காங்க. ஆனால் கடந்த காலம் போல் பிசுக்க முடியாது. ஏன்னா சட்டம், காவல், நீதித்துறை இருக்கிறதுனால பிசுக்க முடியல. ஆனாலும் அவர்களும் அப்படியே கம்முன்னு ஒடுங்கி போய் இவங்களை பார்த்தாலே தலையை குனிஞ்சிட்டு போகிற நிலை தான் தமிழ்நாடு முழுக்க இருக்குது. ஏன்னா அதுவும் ஒரு வித அடிமைத்தனம் தான். பிற அதே சமயம் இவர்கள் மோதிக்கொள்ளும் சமூகத்திடம் அதை காட்ட முடியாது. பிற நான் 30% மேலே மக்கள் தொகை உள்ள அமைதியாக வாழக்கூடிய சமூகங்கள்லாம் இவர்களை பார்த்து அஞ்சிதான் ஒதுங்கிதான் வாழ்கின்றார்கள். இதுதான் களத்தின் யதார்த்தம். ஆக நீங்கள் எல்லாம் மந்திரி ஆனால் எப்படியெல்லாம் ஆட்டம் போடுவீர்கள் என்ற எண்ணம் அவர்களுக்குள் பலமாக அழுத்தும். அப்போ அவர்கள் உங்களுக்கு எதிரான மெயின் அணிக்கு போட்டு தள்ளிட்டு போயிடுவாங்க. ஆக கூட்டணியில் ஆட்சி, அதுவும் விசிகாவுக்கு கூட்டணியில் ஆட்சி என்ற கோரிக்கையுடன் அது இப்போ அதே சமயத்தில் கூட திமுக காங்கிரஸ் மட்டும் கூட்டணி ஆட்சினா கூட ஏற்றுக்குவாங்க. ஆனால் விசிகா வந்து கூட்டணியில் பங்கு என்றால் பெரும்பகுதி மக்கள் எதிர்த்து திரளாக வாக்களித்து விடுவார்கள். ஏன்னா அவ்வாறான எதிர்ப்பு நிலை வாக்கு உள்ள கட்சி தான் விசிகா, பாட்டாளி மக்கள் கட்சி, இவை இரண்டும். ஏன்னா இதற்கு இவர் பாமகவுக்கு ஒருவித எதிர்ப்பு வாக்குகள் தான் உள்ளன. ஆனால் விசிகாவிற்கு இரண்டு வகையான எதிர்ப்பு வாக்குகள் உள்ளன. அது என்னன்னு விளக்க வேணாம். ஏன்னா எல்லாத்தையும் விளக்குனா அதுதான் பிரச்சனை தான். இன்றைக்கி நான் பேசக்கூடிய வீடியோவு மேலோட்டமான சில விஷயங்கள் தான் கூறுறேன். அதில் டீப்பாக இருக்கிற விஷயங்கள் பூரா நான் உணர்வேன். ஆனால் அதை கூற விரும்பவில்லை. மேலோட்டமான விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதாவது இப்போ நடந்தது, இவர் இப்படின்னாரு, ஏடிஎம்கே கூப்பிட்டாரு. ஆனால் இவருடைய மதிநுட்பம் என்னவாக விடுதலை சிறுத்தைக்கு இருந்தது என்றால், அவரது நோக்கம் வந்து மிரட்ட வேண்டும், அதே சமயம் கூட்டணியில் பங்கு தருகிறோம் என்று ஒத்துக்கொள்ள வைக்க வேண்டும். இவர்கள் ஒத்துக்கொள்ளாவிட்டால், ஏன்னா இன்னைக்கு கூட்டணி இல்லாமல் வா வா வான்னு வெத்தலை பார்க்க வச்சு அதிமுக இவர்களை அழைத்து கொண்டிருக்கிறது. அதனால் இதுதான் சந்தர்ப்பம். இங்கே ஆகலைன்னா அங்கே கூட்டணிங்கிற கண்டிஷனோடு நுழைஞ்சிடணுங்கிறத திட்டம் போட்டு அதை வெளிப்படையாக சொல்லாமல் மது எதிர்ப்பு என்று பண்ணிக்கிட்டு ஏடிஎம்கேவுக்கும் அழைப்பு விடுத்தார். இதுதான் அவரது திட்டம் என்ன, மது ஒழிப்பு மாநாடு என்பது ஒரு சிறிய விஷயம். முழு நோக்கமும் கூட்டணியில் ஆட்சி பங்கு என்பதுதான் அவரது முழு திட்டம். ஆனால் அந்த திட்டத்தை அவர் வெளிப்படையாக கூடியவுடன் அதிமுக பின்னங்கால் பிறடியில் ஓடிவிட்டது. ஓ, இந்த மனுஷன் நம்ம ஏதோ 15 சீட்டு கொடுத்து கௌரவமாக கூட்டணி சேர்க்கலாம்னு நினச்சா கூட்டணியில் பங்கா அப்படின்னு அதிமுகவும் ஓடிவிட்டது. அதை களத்தில் உணர்ந்து கொண்ட பிறகுதான் திருமாவளவன் முழிக்கிறார், திகைக்கிறார். ஓ, கூட்டணினா திமுக மட்டும் மறுக்காது, அதிமுகவும் மறுக்குமா என்பதை உணர்ந்தவுடன் தான். ஆனால் அவர் தப்பு கணக்கு போட்டிருந்தார். அதிமுக நம்மளை கூட்டணினா கட்சி கூட்டணிக்கு ஆள் இல்லாமல் இருக்காங்க, கூட்டணி ஆச்சுன்னா ஒத்துக்குவாங்க என்று நினைத்தார். ஆனால் அது நடக்கவில்லை என்றவுடன் தான் இருக்கும் இடத்தையும் தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று பல்டி எடுத்து அங்கே போய் அறிவாலயத்தில் மீண்டும் சரணாகதியானார். இது அவர் மட்டும் சரணாகதி ஆகவில்லை, அங்கே இவர் வெளியே போனால் தோற்று விடுவோமோ என்ற பயத்தில் திமுகவும் இவர்கள் காலில் விழுந்தது விழுந்தது என்று தான் கூற வேண்டும். நிச்சயமாக இவர் ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டு மதுவை எதிர்த்துன்னா யார், அரசை எதிர்த்து தான் அந்த போராட்டம் செய்யும் நிலை துணிச்சலும் ஏற்பட்ட பின் நேர் எதிர்க்கட்சியை மாநாட்டிற்கும் அழைத்த பின்பு சூடு சொரணை ரோசம் என்பது ஒரு கிஞ்சித்தாவது திமுகவுக்கு இருந்திருக்கும் என்றால் நிச்சயம் என்ன செய்திருக்க வேண்டும், கண்டுகொள்ளாமல் விட்டிருக்க வேண்டும். அதை விடுத்து விட்டு அவர்களும் ஸ்டாலின் வந்த உடனே அது நடக்கும் இது நடக்குன்னாங்க. வந்த உடனே சிம்பிளாக காலில் விழுந்துட்டார். திரும்ப காலில் எங்கள் மந்திரிகளும் கலந்துவாருன்னு திருமாவளவன் காலில் விழுந்துட்டார். இந்த நுட்பத்திலேயும் சில பின்னணி இருக்குன்னு பயந்து போன விசிகாவும் அறிவாலயத்துக்கு போய் சரண்டர் ஆயிட்டார். அறிவாலயத்தில் சரண்டராதனின் முக்கிய பின்னணி அதிமுகவும் ஆட்சி பங்கு என்ற இதுக்கு ஒத்துக்காது என்பதுதான். ஆனால் இதனுள் இன்னும் நுட்பமான சில விஷயங்கள் இருக்கின்றன. யாருன்னா உண்மையிலேயே திமுகவின் வியூகத்தில், அதாவது 2026 நோக்கிய ஒரு வியூகம் அமைக்க வேண்டும். அது இப்ப இருந்தே அமைக்கப்பட வேண்டும், மெல்ல மெல்ல. ஆனால் தனக்கு நன்கு எளிதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு திமுகவுக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விட்டார்கள் என்பதுதான். ஏன்னா விசிகா இவர்கள் வெளியேற்றவில்லை, அவர்களாக வெளியேறும் சூழ்நிலைக்கு அந்த அளவுக்கு போனாங்க. கண்டுகொள்ளாமல் விட்டிருந்தால் வெளியே ஏறியிருப்பார்கள். அவ்வாறான வெளியேற்றம், அப்படி வெளியேற்றின உடனே அதிமுக துடித்து கொண்டு அவர்களை அரவணைக்க காத்திருந்தது. ஏன்னா இது நடந்திருந்தால் திமுகவினுடைய வியூகத்திற்கு ஒரு பெரிய சாணக்கியத்தனம். நிச்சயம் நிறைய பேர் நினைப்பீங்க விசிகா வெளியே போயிட்டால் திமுக தோத்துருன்னு.
<laughs> விசிகா வெளியே போனால் அதிமுகவுடன் தான் சேர முடியும். ஏன்னா அதிமுகவுடன் சேர்ந்து கொண்டால் அதிமுக எத்தகைய கூட்டணியை அமைக்க முடியும் ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா அந்த கூட்டணிக்கான பிற வாய்ப்புகள் குறைவு. சரி, ஒன்றை மட்டும் லேட்டாக அது கூட்டணியில் சேரலாம், இருந்தாலும் ஒரு வாக்கு விளைவை மட்டும் நான் கூறுகிறேன். விடுதலை சிறுத்தைக்கு தமிழக அளவில் என்ன ஆதரவு இருக்கிறதோ அதை விட சற்று கூடிய அளவில் எதிர்ப்பு வாக்கு என்பது உள்ளது. அதை முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா பாமகவுக்கு எதிர்ப்பு வாக்கு அவர்கள் இருக்கும் இடத்தில்தான். ஆனால் விடுதலை சிறுத்தைக்கு தமிழக மக்கள் எங்கும் 80% இடங்களில் அவர்களுக்கு எதிரான வாக்கு வங்கி உருவாகி பல வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் அந்த எதிர்ப்பு வாக்கு வங்கி ஏன் வேலை செய்யாமல் திமுகவில் இருக்கிறதுனா அதற்கும் சில நுட்பமான விஷயங்கள் உண்டு. ஏன்னா அதை போலவே ஆனால் இங்கே அதிமுக விசிகா மட்டும் இணைந்தால், ஏன்னா அங்கே வந்து அந்த எதிர்ப்பு வாக்க காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்டுகள் மட்டுப்படுத்திவிடும். கூட்டணி பெரிய அளவில் அமையும்போது இந்த எதிர்ப்பு உணர்வுகள் இருக்கும், ஆனால் மட்டுப்படும். அதே சமயம் அளவான கூட்டணி அதிமுக விசிகா மட்டும் நேர்ந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? 21% 24% வாக்கை மட்டுமே அந்த அதிமுக விசிகா கூட்டணி பெற முடியும். இது ஏன்னு நிறைய பேருக்கு தேவைப்பீங்க. அது ஏன்கிற உள்நுட்பம் எனக்கு தெரியும். ஏன்னா வந்து ஏறக்குறைய விசிகா அந்த சைடு இருந்தால் கொஞ்சம் பொருந்துற கூட்டணியில் இருக்கும். அது வெளியேற்றப்பட்டால் இந்த பக்கம் சேர்ந்தால் அது சிங்க் ஆகாத பொருந்தா கூட்டணி ஆகிவிடும். ஏன்னா அதன் வாக்கு அவர்களுடைய சனாதன இருப்பும் திமுக அல்லாத பிற வாக்குகளின் நிலையும் நேர் எதிரானவை. அந்த நேரெதிரான மக்கள் வாக்காளர் மனநிலை கொண்டவர்களிடம் போய் விசிகா உறவு வைத்தால் நிச்சயம் அந்த கூட்டணி சலசலத்து விடும். ஆக இதன் மூலம் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா பெரிய 300 கோடி 400 கோடி அங்கே அவர் ஒரு மாப்பிள்ளை, அவர் பெரிய நேற்று ஒரு இதில் சொன்னார், இது சபரீசனின் சோனைக்கேத்தான முடிவு. மட முட்டா பயல்களா, முட்டாத்தனமான முடிவை எடுத்திருக்கிறீர்கள் அவர்களாக. ஏன்னா நான் அவங்களுக்கு ஏற்கனவே கடந்த காலங்களில் திமுகவுக்கு முன்ன கொடுக்கப்ப கொடுத்துருக்கேன். விசிகா என்று இருந்தாலும் திமுகவிற்கான ஒரு பெரும் அபாயம், தற்காலிகமாக பயன்படுத்தி கொண்டு கலட்டி விடுங்கள் என்று. இதெல்லாம் வந்து ஒருத்தர் மேலே பகைக்காக சொல்லலை, இது வந்து அரசியல் சாணக்கியத்தனம். காரணம், ஜெயலலிதா அதை மிக சரியாக செய்தார். இவரை பயன்படுத்தி வெற்றி பெற்ற பொழுது பெற்றுக்கொண்டு அப்படியே அந்த வெற்றி முடிந்தவுடன் அந்த சில சூழ்நிலை வந்து அப்படியே ரொம்ப நாசூக்காக கத்திரித்து வெளியே விட்டுட்டார்.
ஆனால் திமுக இதை நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே செய்திருக்க வேண்டும். செய்திருந்தாலும் இந்த வெற்றியினை பெற்றிருக்கும். ஏன்னா அதுதான் உண்மை. ஆனால் அவர்களுக்கு தொடர் வெற்றியை கொடுத்து 3 தேர்தல் 3 வெற்றிகள் பிரதிநிதிகளை கொடுத்து விசிகாவை நன்கு வளர்த்து விட்டிருக்கிறது என்பதோ திமுக தான். ஆக அவருடைய அந்த பாலிசியே தவறு. ஏன்னா இப்போ என்னைக்கு இருந்தாலும் இவர் எதிராக பாய்வார்னு நான் கணித்தேன். இவர் இப்போ அந்த மனநிலைக்குத்தான் அந்த கட்சியினர் உள்ளனர். ஏன்னா அதே சமயம் தேர்தல் அணுகுமுறை ரீதியாக இவர்கள் வெளியே அவர்களாக போயிருந்தால் திமுகவிற்கு பெரிய நிம்மதி. காரணம், இவர் சென்று சேருமிடத்தால் அந்த பெரிய கட்சி எதிர்கட்சி அதிமுக பெரிய கூட்டணியை அமைத்து விட முடியுமா? அதில் பல்வேறு பிரச்சனைகள் உள்ளன. அமைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. சுமாரான கூட்டணி தான். ஏறக்குறைய மீண்டும் 5 முனை போட்டிக்கே வாய்ப்பு. அப்போ திமுக மிக எளிதாக வெல்லும். ஏன்னா இதெல்லாம் ஆக இப்போ ஒரே வரியில் சொல்லணும்னா திமுக முட்டாள்தனம் செய்திருக்கிறது, பொன்னான வாய்ப்பை தவற விட்டிருக்கிறது. அந்த 300 கோடி முட்டாள்களும் அந்த மாப்பிள்ளை பிரமுகரும் தங்களை அறிவாளி என்று நினைத்து கொண்டே திரியட்டார். ஆனால் அரசியல் சாணக்கியனான நான் சொல்கிறேன், திமுக 2026 தேர்தலை நோக்கிய பாதையில் முதல் தவறை, ஒரு நல்ல வாய்ப்பை தவற விட்டிருக்கிறது. அதே சமயம் பழனிசாமிக்கு ஏதோ நல்ல நேரம் இருந்தது போல. ஒரு பெரிய சிக்கலில் மாட்ட இருந்த இவர் நல்ல வேளை தப்பிச்சுக்கிட்டாருன்னு தான் சொல்லுவோம். அதிமுக இந்த விஷயங்களில் தற்காலிகமாக திமுகவும் விசிகாவும் மாற்றிக்கொண்ட நிலைகளால் அதிமுக தப்பித்து கொண்டது என்பதுதான் எனது பார்வை. ஏன்னா நீங்கள் சொல்லலாம் வந்துட்டால் பலம் வரும்னா, ஆனால் எத்தனை பலம் வரும், எவ்வளவு இழப்பு வருங்கிறது ஒரு ஆய்வாளனாக எனக்கு தெரியும். விசிகா இங்கே வந்துட்டால் அந்த சித்தாந்தம், அவர்களுடைய சனாதன எதிர்ப்பு சித்தாந்தம் இங்கே பொருந்துமா என்பதும் நிச்சயம் பொருந்தாத ஒரு கூட்டணி. அதனால் இப்படி அதில் ஒரு நுட்பத்துக்குள் நுட்பம் ஏகப்பட்டது இருக்குது. இதை பூரா நான் இப்போ சொல்லலாம். இது சொல்லிட்டா என்ன செய்கிறானுங்க, எல்லா ஐடிவிங்க எல்லா கட்சியும் தான் உடனே குறிப்பெடுத்து அவனுக்கு ஏதோ அறிவாளி மாதிரி நோட்ஸை போட்டு அந்தந்த தலைமைக்கு காமிச்சு அறிவாளி ஆகிக்கிறானுங்க. அதனால தான் நான் பெரும்பாலும் இனி கட்டுரைகளை குறைக்க போகிறேன். ஏன்னா பேசுகிறப்ப அந்த உண்மைகளை நம்மளே அறியாமல் சொல்ல வேண்டி வந்துடுது. இப்போ கூட சொல்லக்கூடாதுன்னு நினச்சி ஒரு ஏறக்குறைய முக்கால் சைஸுக்கு சொல்லிட்டேன். டீப்பான விஷயங்களை நான் சொல்லலை. இதுக்குள் அதிமுகவுக்கு இருக்கும் அபாயங்கள் என்ன, திமுக வந்த வாய்ப்பை கெடுத்து கொண்ட விதம் என்ன, எப்படி அவர்களுக்கு சிறந்த வெற்றி 26இல் வந்திருக்கும் விசிகாவை கழட்டி விட்டிருந்தா, இது ஒரு பெரிய தியரி. அவர்கள் இழந்திருக்கிறார்கள், இவர்கள் தப்பித்து கொண்டார்கள் என்பது மட்டும்தான் தற்போதைய நிலை. வணக்கம் நேயர்களே.